raashi khanna ஹிந்தி படமான மெட்ராஸ் கஃபே படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து நிறைய தெலுங்கு படங்களில் கமிட்டாகி நடித்து வந்தார். அதன் தொடர்ச்சியாக ஒன்று ரெண்டு மலையாள திரைப்படங்களிலும் நடித்தார். raashi khanna தமிழில் இமைக்கா நொடிகள் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். முதல் படத்திலேயே தமிழ் ரசிகர்களை கவர்ந்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த படத்தினை தொடர்ந்து அடங்கமறு, அயோக்கியா உள்ளிட்ட நிறைய தமிழ் படங்களில் கமிட்டாகி நடித்து வந்தார் raashi khanna. இதனிடையில் இவருக்கு தெலுங்கு பட வாய்ப்புகளும் நிறைய குவிந்தன. தமிழில் கடைசியாக கார்த்தியின் சர்தார் படத்தில் நடித்திருந்தார். மேலும் தற்போது அரண்மனை 4லும் நடித்து வருகிறார். ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் மிகவும் ஆக்டிவாக வலம் வரும் ராஷி கண்ணாவிற்கு அதிக அளவிலான ஃபாலோவர்ஸ்கள் உள்ளனர். அவ்வப்போது ஃபோட்டோ ஷூட் நடத்தி அந்த புகைப்படங்களை வெளியிட்டு ட்ரெண்டும் ஆக்கி விடுகிறார் raashi khanna. இந்த வகையில் தற்போது ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டில் இவர் வெளியிட்டுள்ள ஹாட்டான ஃபோட்டோஸ் சோஷியல் மீடியா பக்கங்களில் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா நீ ஜாக்கெட்டில் ஒரு சைடு போடாமையே ஒரு சைடில் இப்படி போட்டிருக்க, அவிழ்ந்து விழுந்துட போது பார்த்து பிடிச்சிக்கம்மான்னு ரசிகர்கள் கலாய்த்து ஏடாகுடமான கமெண்ட்டுகளையும் பதிவிட்டு வராங்க. உண்மையிலேயே இந்த ட்ரெஸ் இவருக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.